மேல இருக்கக்கூடிய அந்த தலையிலிருந்து இடுப்பு வரைக்கும் 4 ஜான். ஒரு ஜானுக்கு 12 விரல் கடை. இந்த 12 விரல் கடையில 6 6 விரல் கடை வச்சீங்கன்னா உச்சிக்குழி, அதே மாதிரி நெற்றிக்குழி, வாய்க்குழி, அடுத்தது தொண்டைக்குழி, அடுத்தது மார்புக்குழி, அடுத்தது விழா எலும்புக்குழி, அடுத்தது வயிற்றுக்குழி, அடுத்தது நம்ம உடம்புல இருக்கக்கூடிய சக்கரங்களுடைய எண்ணிக்கை நம்ம சொல்றோம் இல்லையா? 7 சக்கரங்கள் அப்படின்னு சொல்லி சொல்றோம்ல, அது 7 சக்கரங்கள் அல்ல, 8 சக்கரங்கள். சக்கரங்கள் நம்மால் உருவாக்கப்படும் விதை கீழே இருக்கும், நமக்கு கீழே. அதுதான் சகசிராரம், 1000 இதழ் தாமரைன்னு சொல்லி சொல்லக்கூடியது. நம்ம என்ன பண்றோம்னா இது 1000 இதழ் தாமரைன்னு சொல்லிட்டு ஒரு கற்பனை உலகத்துல நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். சரிங்களா? ஒரு வாசலுக்கு 2 படிகள் இருக்கும். அப்படி அமைந்ததுதான் 9 வாயிலுக்கு 18 படிகள். இதுதான் வந்து சபரிமலை ஐயப்பனுடைய கோவிலினுடைய 18 படிகளினுடைய ரகசியம். நம்ம உடம்புல இருக்கக்கூடிய சக்கரங்களுடைய எண்ணிக்கை நம்ம சொல்றோம் இல்லையா? 7 சக்கரங்கள் அப்படின்னு சொல்லி சொல்றோம்ல, அது 7 சக்கரங்கள் அல்ல, 8 சக்கரங்கள். சக்கரங்கள் 8. சக்கரம் அப்படின்னா சுழலக்கூடிய ஒன்றுன்னு சொல்லி சொல்லலாம், ஒன்றை வந்து சுழல வைப்பதுன்னு சொல்லி சொல்லலாம். அப்போ இந்த சக்கரங்கள் உடம்பில் 8 சக்கரங்கள் இருக்கு. அது எப்படி 8 சக்கரங்கள் அப்படின்னு சொல்லி சொல்றேன்னா, ஒவ்வொரு வாசல்குள்ளாரையும் ஒவ்வொரு சக்கரம் இருக்கு. ஒவ்வொரு வாசல்குள்ளாரையும் ஒவ்வொரு சக்கரம் இருக்கு. அதைத்தான் நம்ம இதுல சொல்லும் போது இந்த துவாரம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. nava thuvaram அப்படிங்குவாங்க. நவத்வாரம்னா நவ வாயில்கள், அதாவது 9 வாயில்கள்னு சொல்லி சொல்றோம். இன்னைக்கு 10ஆம் வாயிலெல்லாம் வந்துருச்சு, அது வேற ஒரு கான்செப்ட்ல வந்திருக்கு. பொதுவா 9 வாயில்கள், சரிங்களா? 9 துவாரங்கள். இந்த 9 துவாரங்களும் எங்க இருக்கும் அப்படின்னா உடம்பினுடைய சரிபாகத்துல இருக்கும். எல்லாரும் நினைக்கிற மாதிரி அங்க ஒண்ணு இங்க ஒண்ணு கீழே ஒண்ணு அப்படிங்கறதெல்லாம் இருக்காது. கரெக்டா நம்மளுடைய 6 விரல் கடை, 6 விரல் கடைக்கு ஒவ்வொரு இடத்துலையும் ஒரு வாயில் இருக்கும், அதாவது ஒரு குழி இருக்கும். நம்ம மேல அளந்தீங்கன்னா மேல கரெக்டா உச்சியிலிருந்து நம்ம இடுப்பு வரைக்கும் அளந்தா 4 ஜான். கரெக்டா தலை உச்சியிலிருந்து இடுப்பு வரைக்கும் நமக்கு கரெக்டா அளந்தா 4 ஜான் இருக்கும். இந்த ஒரு ஜான் என்பது 12 விரல் கடை. நம்மளுடைய விரலை இப்படி 8 மீண்டும் ஒரு 4 இப்படி அடுக்குனா 12 விரல் கடை. இந்த 12 விரல் கடையில 6 6 விரல் கடைக்கு ஒவ்வொருதா ஒவ்வொரு வாயில் இருக்கும், ஒவ்வொரு துளை இருக்கும், ஒவ்வொரு குழி இருக்கும். அதாவது நவத்வாரம்னா என்ன? துவாரம்னா வாயில், வாயில்னா என்ன? குழி. சரிங்களா? அதைத்தான் உச்சி குழிங்கிறோம். உச்சி குழியிலிருந்து கரெக்டா 6 விரல் எடுத்துட்டோம்னா நெற்றி குழி.
நெற்றி குழியிலிருந்து சரியா 6 விரல் எடுத்துட்டோம்னா கரெக்டா இந்த வாய் இருக்கு இல்லையா, வாயினுடைய ஒரு குழி வரும் உள்பகுதி. இந்த இதுல இருந்து எடுத்துட்டோம்னா கரெக்டா தொண்டை குழி வரும். இந்த தொண்டை குழியிலிருந்து கீழே எடுத்துட்டா நம்ம மார்பு குழி வரும். இந்த மார்பு குழியிலிருந்து எடுத்துட்டா கரெக்டா இந்த விலா எலும்பு டச் ஆகிற இடத்துல ஒரு குழி வரும். இந்த விலா எலும்புல இருந்து ஒரு 6 விரல் கடை எடுத்துட்டோம்னா வயிற்று குழி வரும். அந்த வயிற்று குழியிலிருந்து ஒரு 6 விரல் கடை எடுத்துட்டா தொப்புள் குழி வரும். அந்த தொப்புள் குழியிலிருந்து 6 விரல் கடை எடுத்துட்டா மர்ம குழி வரும். சோ இப்படி 9 குழிகளும் இயற்கையா அமைஞ்சிருக்கு உடம்புல. இது எல்லாமே குழிகள் தான் பாருங்க, பார்த்தாவே தெரியும். பார்த்தாவே குழந்தையினுடைய இதெல்லாம் நல்லாவே உச்சி குழி தெரியும் நமக்கு. இது குழி பகுதியா? தலையில உள்ள குழி பகுதியா? இந்த இடம் குழி பகுதியா? தொண்டைனா இங்க பார்க்க கூடாது, தொண்டைனா இங்க பார்க்கணும். இது குழி பகுதியா? மார்புக்கு நடுவுல குழி பகுதியா? விலா எலும்பு இணையிற இடம் குழி பகுதியா? அதுக்கப்புறம் நம்ம 6 பேக் வைக்கிறது இல்லையே, நம்ம பெரிய பேக் வச்சுக்கிறனால நமக்கு தெரியறது இல்ல. அதுக்கப்புறம் அந்த வயிற்று பகுதியில ஒரு குழி பகுதி இருக்கு. அதுக்கப்புறம் நம்ம தொப்புள் குழி, அது இயற்கையா எல்லாருக்கும் தெரியும். அதற்கப்புறம் மர்ம குழி. இப்படி 9 குழிகள் இருக்கு உடம்புல. புரியுதா? இந்த 9 குழிகளுடைய தத்துவம் தான் அந்த 9 வாயில்கள்னு சொல்லி சொல்றது, நவத்வாரங்கள்னு சொல்லி சொல்றது. இந்த 9 வாயில்களுக்குள்ளாரையும் 8 சக்கரங்கள் இருக்கும். வாயில்கள் 9னா ஒரு வாயிலுக்கும் இன்னொரு வாயிலுக்கும் நடுவுல ஒரு சக்கரம் இருக்கும். அதாவது இந்த இரண்டுக்கும் நடுவுல ஒரு சக்கரம் இருக்கும். புரியுது இல்லையா? இந்த இரண்டுக்கும் நடுவுல ஒரு சக்கரம் இருக்கும். இப்படிதான் என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒவ்வொரு சக்கரங்கள் அமைஞ்சிருக்கு உடம்புல. அதுதான் 8 சக்கரங்கள். இப்போ வீட்ல எல்லாம் நம்ம வாயில்கள் அமைக்கிறோம்ல, வீட்டுல வாசல் இருக்கு. அந்த வாசலுக்கு எத்தனை படிகள் இருக்கும்? ஒரு வாசலுக்கு 2 படிகள் இருக்கும். அப்படி அமைந்ததுதான் 9 வாயிலுக்கு 18 படிகள். இதுதான் வந்து சபரிமலை ஐயப்பனுடைய கோவிலினுடைய 18 படிகளினுடைய ரகசியம். உடம்புல 9 வாயில்கள் இருக்கு. இந்த 9 வாயில்களும் வீட்டினுடைய வாயில் மாதிரி நினைச்சுக்குங்க. இந்த வீட்டினுடைய வாயிலுக்கு ஒரு வாசலுக்கு 2 படி, நவத்வாரங்கள்னு சொல்லி சொல்றோம் இல்லையா? அந்த நவத்வாரங்கள்ல 2 படி வீதம் 9 வாசலுக்கு 2 2 படியா வச்சோம்னா 18 படி. 18 படிகள் அப்படிங்கிறது இதுதான். ஏன்னா இதுல இப்ப இந்த எலும்புக்குள்ள பார்த்தீங்க அப்படின்னா கிளியரா தெரியும் நமக்கு. சோ உச்சிக்குழி கரெக்டா இந்த நெற்றி பொட்டுல ஒரு நடுவுல ஒரு குழி இருக்கும், புருவத்துக்கு நடுவுல இல்லையா? அடுத்தது இங்க கரெக்டா அந்த வாய்கிட்ட உள்ள தொண்டைக்குழி மாதிரி இருக்கும் உள்ள, சரிங்களா? சோ இதுதான் தொண்டைக்குழி. இங்க வந்து வாய்க்குழின்னு சொல்லி சொல்லுவோம் அதுக்கு உள்ள, சரிங்களா? அதற்கப்புறம் இருக்கிறது தொண்டைக்குழி.
ஸோ தொண்டைக்குழியிலிருந்து கரெக்டாக 6 விரல் கடை வச்சா மார்புக்குழி, மார்புக்குழியிலிருந்து 6 விரல் கடை வச்சா அந்த நெஞ்சினுடைய விலா எலும்பு குழி, அந்த விலா எலும்பு குழியிலிருந்து ஒரு 6 விரல் வச்சோம்னா அடுத்தது நமக்கு இருக்கிறது வயிற்றுக்குழி. வயிற்றிலிருந்து 6 விரல் வச்சோம்னா தொப்புள், தொப்புளிருந்து 6 விரல் வச்சா நம்மளுடைய இது மர்ம உறுப்பு. ஸோ இப்படிதான் வந்து நமக்கு குழிகள் அமைச்சாங்க. அந்த வாயில் ஓப்பன் ஆகி ஓப்பன் ஆகி ஓப்பன் ஆகி, அதனாலதான் சொல்லுவாங்க குழந்தை பருவத்துல இந்த வாயில் வந்து கீழே இருக்கிற வாயில் வந்து ஓப்பன் ஆகாது. எடுத்துடனே குழந்தைகளுக்கு வந்து ஒரு ஆண் தன்மை அப்படிங்கிறது வந்து என்னதான் இருந்தாலும் குழந்தை குழந்தை தான் இல்லையா? குழந்தை பருவம் அடையக்கூடிய தன்மை வேறு. அது எப்பொழுது ஓப்பன் ஆகும்? அந்த பருவம் அடையக்கூடிய ஒரு வயதுல. அப்போ ஒவ்வொரு துளியா என்ன ஆகுங்க, ஒவ்வொரு துளையா ஓப்பன் ஆகிட்டே வரும். ஒவ்வொரு வாயிலா ஒவ்வொரு வாசலா ஓப்பன் ஆகிட்டே வரும். அந்த வாசல் ஓப்பன் ஆகி கடைசியா வாசல் ஓப்பன் ஆகும்போது தான் என்ன ஆகுங்க, ஒரு குழந்தையை படைக்கக்கூடிய ஒரு ஆற்றல் வந்து உருவாகும். சகசிராரம் என்பது தலைப்பகுதியாக இருந்தால் பிரம்மகமலம் சொல்லி சொல்றோம். தலைப்பகுதியாக இருந்தால் அங்கு 1000 இதழ் தாமரை பூக்காது இல்லையா? தாமரையினுடைய அம்சமே என்ன? அந்த விதைப்பகுதி தான். அந்த உள் தாமரை மலர்தல், அந்த மலர் பகுதி நமக்கு கீழே தான் இருக்கு. மலர்ந்து மற்ற குழந்தைகளை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு கீழ்ப்பகுதியில தான் இருக்கு. சகசிராரம் 1000 இதழ் தாமரை, அங்க 1000 அல்ல பல. அதை வந்து என்ன 1000 இதழ் தாமரைன்னு சொல்றதே தவறு. சகசிராரம் அப்படிங்கிறது எண்ணிலடங்கா இதழ்களை கொண்ட ஒரு விஷயம். அதே தான் கீழே நமக்கு எண்ணிலடங்கா உயிர்களை படைக்கக்கூடிய ஆற்றல் நமக்கு கீழ்ப்பகுதியில தான் இருக்கு. நம்ம இந்த உடல், அதான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், அந்த விதைக்கும் நம்ம உருவாக்கக்கூடிய விதைக்கும் வித்தியாசம் தெரியணும். அதாவது நம்முடைய விதைக்கும் நம்மால் உருவாக்கப்படும் விதைக்கும் வித்தியாசம் தெரியணும். நம்மால் உருவாக்கப்படும் விதை கீழே இருக்கும், நமக்கு கீழே. அதுதான் சகசிராரம், 1000 இதழ் தாமரைன்னு சொல்லக்கூடியது. நம்ம என்ன பண்றோம்னா இது 1000 இதழ் தாமரைன்னு சொல்லிட்டு ஒரு கற்பனை உலகத்துல நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். இந்த குழினா இப்போ நம்ம ஒண்ணும் இல்லை, அந்த யூரினரி டேங்க் கூட இருக்குது, சிறுநீர் பாதை. அதை வந்து குழியா நம்ம கன்சிடர் பண்ணிக்கலாம், குழியா கன்சிடர் பண்ணிக்கலாம். ஆனால் அது குழி ஆகாது. அந்த நவத்வாரங்கள்ல அந்த குழி ஆகாது. ஏன்னா இன்னைக்கு நம்ம நவத்வாரங்கள்னாவே என்ன நினைச்சிட்டு இருக்கோம்? இந்த கண், காது, மூக்கு, வாய், சிறுநீர் பாதை, மலப்பாதை, இப்படிதான் நினைச்சிட்டு இருக்கோம். அது அல்ல. அந்த பாதைங்கிறது முற்றிலுமே தவறான பாதை.